எல்லாரும் பொன்னகை இன்னைக்கு ஐம்பத்தி மூணாயிரம் ரூபாயை தாண்டி போய்கிட்டு இருக்கு. ஐம்பத்தி மூணாயிரம் ரூபாய்க்கு தங்க நகையை வாங்கி உடம்பு பூரா போட்டுக்கிட்டு ஒரு சிரிப்பு சிரிக்க பல்லு ஓட்டையாவோ பூச்சி பல்லாவோ இருந்துச்சுன்னா அது வாழ்க்கையாங்க. முப்பத்தி ரெண்டு பல்ல வச்சுக்கிட்டு ஒன்பது பல்லு ஓட்ட பல்லாம். அவளுக்கு தேவை ஒய்யார கொண்டையும் தொண்ணூறாயிரம் ரூபாய்க்கு பட்டு புடவையும். இது நல்லா இருக்கா? ஆக பல்லு போச்சுன்னா சொல்லு போச்சியா? ஆக எப்போதும் அழகா வரிசை வரிசையா ஈச்சங்கா மாதிரி பல்லு இருக்கணும், முத்து முத்தா வெண்மையா இருக்கணும், அதை பார்த்தா செராமிக் மாதிரி உறுதியா இருக்கணும், வலுவா இருக்கணும். அப்படி எலும்பை கடிக்கிறதுனாலும் சரி, காய்கறியை கடிக்கிறதுனாலும் சரி, கனியை கடிக்கிறதுனாலும் சரி, கனிந்து கடித்து சுவைத்து ஒடித்து அதை சாப்பிடும்போது உணர்வு பீறிட்டு உள்ளம் மகிழ்ந்து தசை நாளங்களும் நரம்பு மண்டலங்களும் உரமாக்கப்பட்டு வீரியமாக்கப்பட்டு விளைச்சல், அதாவது உடம்பு விளைச்சல் சிறப்பா இருக்கும், குழந்தை பாக்கியம் நல்லா இருக்கும். பூச்சி பல்லு அதிகமா இருக்கவங்களுக்கு குழந்தை பை கர்ப்பப்பையே சுருங்கி போயிடுயா. அப்ப பிறப்புக்கும் பல்லுக்கும் முக்கியத்துவம் வாய்ந்த இந்த தமிழ் பாரம்பரியத்தில் பற்பொடியை தேர்ந்தெடுக்க வேண்டும். கண்ட கண்ட வேதி உப்புகள்ல உள்ள பேஸ்டெல்லாம் பயன்படுத்தக்கூடாது. இயற்கையோடு ஆளும் மேலும் பல்லுக்குருதி அப்படிங்கிற மாதிரி இன்னைக்கு போய் ஆலங்குச்சியை தேட முடியுமா? இயற்கை அழிச்சதுனால ஆலமரம் பூரா அழிஞ்சு போச்சு, வேளாமரம் பூரா அழிஞ்சு போச்சு. அப்ப வேப்பங்குச்சியை போய் ஒடிச்சுக்கிட்டு இருக்குன்னா கசக்குதுங்கிறான். சரி, இப்ப இவங்களை நம்ம வழிக்கு கொண்டுகிட்டு வரணும். இயற்கையா அவனை ஆரோக்கியமா இருந்தா தானே, ஒவ்வொருத்த வீட்லயும் நல்ல பிள்ளை பிறந்தா தானே நல்ல விஷயம். அப்ப நல்ல சிந்தனையோடு நீங்களெல்லாம் வாழ வேண்டும், உங்களுடைய வாழ்க்கை மலர வேண்டும், உங்களுக்கு நல்ல நண்பர்கள் கிடைக்க வேண்டும், நல்ல கல்யாணம் நடக்கணும்னா உங்க வாயை சுத்தமா வச்சுக்கோங்க. பல்லு நாரக்கூடாது, மூக்கு நாரக்கூடாது. எப்போதுமே உங்க புன்னகை விலை மதிக்க முடியாத சொத்து. ஆகவே தங்கத்திற்கு ஆசைப்படுவதை காட்டிலும் தங்கமான புன்னகைக்கு ஆசைப்படுங்கள். ஆகவே இயற்கையோடு இணைந்த வாழ்வியலில் நமது இயற்கை திரிபலா பல்பொடி இருக்கிறது, ஏனைய பல்பொடி இருக்கு, நெல்லிக்காய் பல்பொடி இருக்கு, அவ்வளவு கருவேலப்பட்ட பல்பொடி இருக்கு. இப்படி உங்க உடம்புக்கு தகுந்த மாதிரி பல்லுக்கு தகுந்த மாதிரி பல்பொடியை வாங்கி பல் சேதாரம் இல்லாமல் சோரம் போகாமல் பல்லையும் காணுங்கள், பல்லையும் பாதுகாருங்கள், சொல்லையும் பாதுகாருங்கள். அப்ப சொற்போர் என்பது செல்வாக்கு, பற்போர் என்பது புன்னகை செல்வாக்கு. ஆக புன்னகையோடு பொன்னகை போற்றி பொன் அந்த தங்கத்துக்கு விலை மதிப்பை காட்டிலும் உங்களுடைய புன்னகை தான் விலை மதிப்புள்ளா உயர்ந்த பாரம்பரியம், தமிழ் பாரம்பரியம் என்று புன்னகை பூத்து வாருங்கள். இயற்கை திரிபலா பல்பொடி.